வணக்கம். வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். வையத்து மாந்தர் அனைவருக்கும் வாழ்க்கை இனிமையாக அமைந்து ஒவ்வொரு நாளும் திருநாளாக மலரணும்னு வாழ்த்துறோங்க. இன்னைக்கு pillayarpetti நிகழ்ச்சியில் பிள்ளையாரப்பன் எதை எழுதி போட்டிருக்கிறார், நம்ம எதை பற்றி பேச போகிறோம்? ராஜா ராணி கதை. எல்லாருக்கும் பழக்கமான ஒன்று தானே. அப்போல்லாம் சின்ன குழந்தைங்களா இருக்கும் பொழுது வீட்டில் யாராச்சும் பாட்டியெல்லாம் கதை சொன்னாங்கன்னாக்க ஒரு ஊரில் அப்படின்னு ஆரம்பிக்கணும். அப்படி ஆரம்பித்தாதான் எங்களுக்கெல்லாம் சுவாரஸ்யம். ஒரு ராஜா இருந்தானா அப்படி தான் ஆரம்பிப்பாங்க. ஒரு ஊரில், அதை தான் ஒரு பாட்டாக கூட பாடுவாங்கல்ல, ஒரே ஒரு ஊரிலே ஒரே ஒரு ராஜா, ஒரே ஒரு ராஜாவுக்கு ஒரே ஒரு ராணின்னுட்டு ஒரு பாட்டு கூட உண்டு இல்லை. இப்போது அந்த ஒரு ஊரில் இருந்த ராஜாவை பற்றிய கதை இது. இந்த ராஜாவுக்கு நாலு திக்குலேயும் சத்துருக்கள். அதாவது அந்த காலத்துலலாம் ஒரு ராஜா நல்லா இருக்கான்னா அவனை விட்டுட மாட்டாங்க. அதெல்லாம் பார்க்க போனால் இப்போ நமக்கு நாமே ராஜா தைரியமாக இருக்கும். அப்போல்லாம் எந்த நேரத்தில் பக்கத்து நாட்டில் இருந்தோ இல்லை வேற ஒரு தேசத்துல இருந்தோ ஒரு ராஜா வந்து படையெடுத்து வெற்றி பெற்று இந்த ராஜாவெல்லாம் அழித்து காட்டுக்கு விரட்டி இப்படியெல்லாம் நடந்திருக்கு அந்த காலத்தில். அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான நிலை இந்த ராஜாவுக்கு ஏற்பட்டது. சத்ரு ராஜா வந்து, சத்ருன்னா எதிரி, எதிரி ராஜா வந்து இவரை பிடிக்கிறதுக்காக வந்துட்டான். போரில் இவரை வெற்றி பெறணும்னு நினச்சான். ஆனால் போருக்கு முன்னாலேயே இந்த மக்கள் கலவரமெல்லாம் ஜாஸ்தியாக போய் இந்த ராஜா என்ன பண்ணுறான், அரண்மனையில் வந்து மனைவி கிட்ட சொல்கிறான். அவ நிறை மாத கர்ப்பிணி, நான் போருக்கு போனேன்னாக்க திரும்பி வருவேனான்னு தெரியாது. ஒன்று வீர ஸ்வர்க்கம் போகணும், இல்லையா நான் தப்பித்து போய் மீண்டும் இந்த ராஜ்யத்தை எப்படியான மீட்க வேண்டும். இப்படிதான் ரெண்டு ஆப்ஷன் இருக்கம்மா, என்ன பண்ணலான்னு பொழுது அவர் சொல்கிற, சுவாமி நீங்கள் எங்கே போனாலும் என்னை விட்டுட்டு போயிடாதீங்க, எனக்கு குழந்தை வேற பிறந்தாகணும், உங்களுடைய செல்வம் அது பெண்ணோ பிள்ளையோ எதுவாக இருந்தாலும் நானும் உங்களோட வரேன், உங்களுக்கு நேருகிற அதே கதி எனக்கு நேர்ந்தால் பரவாயில்லை அப்படின்னு சொல்கிறா. பார்த்தான் அரசன், மந்திரியை தேடி பார்த்தான். மந்திரி வேறு உடையில அவர் வந்து பார்த்துட்ருக்கார், என்ன நடக்குது இந்த ராஜ்யத்தில் அப்படின்னுட்டு. அப்போ இந்த மந்திரிக்கு தெரியும் அரசனுக்கும் அரசிக்கும் என்ன பேச்சு நடந்ததுங்கிறது தெரியும். கொஞ்சம் அவங்க எங்கே தான் போகிறாங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா மந்திரி வந்து ராஜாவை காப்பாற்ற வேண்டிய அத்தனை பொறுப்பும் அவருடையது. அரசன் என்ன பண்ணுறான், தன்னுடைய குதிரையை எடுத்துக்கொண்டு அந்த நிறைமாத கர்ப்பிணியை முன்னால் உட்கார வச்சுக்கிட்டு தனக்கு மேலே ஒரு போர்வையை போத்திக்கிட்டு அந்த குதிரையை செலுத்திக்கிட்டு போறார்.
அவன் ஏன் அந்த ராணியை முன்னால் உட்கார வச்சார்னா, ஒருவேளை எப்படியும் முன்பக்கத்திலிருந்து எதிரிகள் வர முடியாது, நம்மளை துரத்தி கொண்டு தான் வருவார்கள், வரும்பொழுது என் முதுகில் கத்தி பாய்ந்தாலும் இவள் காப்பாற்றப்படுவாள் அப்படிங்கிற ஒரு நல்ல எண்ணத்தோட இவன் என்ன பண்றார், இந்த ராஜா அந்த ராணியை அழைச்சிண்டு எங்கேயோ காட்டுக்குள்ளெல்லாம் போறாரு. இந்த பக்கம் பார்த்தா எதிரிகள், அந்த பக்கம் பார்த்தா எதிரிகள், எங்க பார்த்தாலும் இங்க அப்படியே சூழ்ந்து அவனை பிடிச்சுக்கணும்னு பார்க்கறாங்க. மந்திரியும் தப்பிச்சு போயிடுறாரு. அந்த ஊர் மக்கள் மட்டும் எங்கேயும் தப்பிச்சு ஓட முடியல. அந்த எதிரி ராஜா இந்த ராஜா இல்லாத காரணத்தினால அவருடைய கோட்டையை கைப்பற்றி அங்க இருக்கிற மக்களெல்லாம் ஆட்சி புரிஞ்சுட்டு வரான். ஆனா மக்களுக்கு திருப்தியா இல்லை. என்னதான் இருந்தாலும் அந்த ராஜாவுடைய கருணையும் அந்த ராஜாக்கு நம்ம மேல இருந்த ஒரு அன்பும் இவனுக்கு இல்லை. இங்கே சூறையாடத்தான் வந்திருக்கான், ஆனா என்ன பண்றது, பயம், ராஜாவுக்கு எதிர்த்து நம்மளால ஒண்ணுமே பேச முடியாதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பொறுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுல சில வயசானவங்க என்ன சொன்னாங்களாம், ஆனா அப்ப ராணி அம்மாக்கு குழந்தை பிறக்க போறதுன்னு சொன்னாங்க, அந்த புள்ள வந்து நம்ம நாட்டை காப்பாத்தணும். எப்படி பாருங்க, எப்படி நடக்கக்கூடிய விஷயமா. ஆனா வேண்டுதல்ங்கிறது யார் வேணா பண்ணிக்கலாம், பலிக்கும் பொழுது இறையருள் அப்படின்னு சொல்லணும் இல்லையா? இந்த காட்டு பக்கம் போகும்பொழுது எங்கேயோ குதிரை ஒலியெல்லாம் கேட்ட உடனே ராஜா நினைச்சான், நிச்சயமா நம்ம இன்னைக்கு மாட்டிக்க போறோம், கூட மந்திரியும் இல்லைன்னு சொல்லிட்டு காட்டுக்குள்ள இன்னும் காட்டுக்குள்ள போகும்பொழுது அங்க ஒரு குடிசை தெரியறது. அந்த குடிசை கிட்ட போன உடனேவே ராணி கிட்ட சொல்றான், இந்த பாரம்மா, இனிமே நம்ம போனோம்னாக்கா ரெண்டு பேருக்கும் ஆபத்து, உனக்கு எந்த நேரத்துலையும் குழந்தை பிறக்கலாம், இந்தா இங்க இறங்கிக்கோ, இது ஒரு குடிசை தெரியுது, நீ எப்படியான்னு அங்க போய் நீ யாருன்னு சொல்லி காட்ட கூட வேண்டாம், ஆனா உன் பாதுகாப்பா இரு, நான் முடிஞ்சா உயிரோட இருந்தேன்னா திரும்பி வரேன், இல்லைன்னா நான் எனக்கு வீர மரணம்னு நினைச்சுக்கோன்னு உடனே அவ ரொம்ப அழறா. அழாத, இப்ப அழற நேரம் இல்லை, நீ வீரனுடைய மனைவி, கண்ணை தொடச்சுட்டு அங்கே போ, குடிசைக்குள்ள போ அப்படின்னு சொல்லிட்டு ராஜா கொஞ்சம் தூரம் போறான். அதுக்குள்ள பின்னால இருந்து பகைவர்கள் வந்து அந்த ராஜாவுடைய கதை அதோட முடிஞ்சிடுறது. அது அவளுக்கு தெரியாது. அந்த குடிசைக்குள்ள போய் அம்மா அப்படின்னு கூப்பிடுறா. அங்கே ஒரு வயசான கிழவி எங்கேருந்து வந்து, யாரும்மா நீ, நான் உன்னை இங்கே பார்த்தது இல்லையே, நீ யாருன்ன பொழுது, நான் வந்து இப்படி வந்தேன், எனக்கு இடுப்பு வலி எடுக்கும் போல இருக்கு, அதனால தான் உங்கள் குடிசை தெரிஞ்சது வந்துட்டேன், கூட யார் வந்தா, என்னை கொண்டு விட்டவங்கெல்லாம் போயிட்டாங்க அப்படின்ன உடனே அந்த கிழவி அவளை உள்ளே கூப்பிட்டு அவளுக்கு குளிக்க சொல்லி சாப்பிடறதுக்கு ஏதோ கொடுத்து தன் பொண்ணு போல பார்த்துக்கிட்டாளாம். பார்த்துட்டு, அம்மா உனக்கு குழந்தை பிறக்கும் போல இருக்கே, எப்போ மாதம் எல்லாம் கேட்டுக்கிறா. அப்போ தெரியல எனக்கு, கிட்டத்தட்ட இந்த மாதமோ இல்லை இந்த வாரமோ தெரியல அப்படி சொல்லி, எதுவாக இருந்தாலும் நான் இந்த எங்களுடைய கூட்டத்துக்கே நான் தான் தலைவி, நீ கவலைப்படாத, அவ்வளோ பேர் இருக்கோம் பாரு, நாங்கள்லாம் வேடர் குலம் அப்படின்னு சொன்னோடனே அத்தனை பேர் அவ உழு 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 உழுன்னு ஒரு சத்தம் போட்டா. அவ்வளவுதான், அத்தனை பேரும் ஓடி வந்துட்டாங்க இந்த ராணியை பார்க்கறதுக்கு. இவங்க யாருக்குமே இது ராணின்னு தெரியாது, யாரோ ஒரு பெண் பிள்ளை. ஆனால் அவள் வரும்போதே எல்லா நகையும் கழட்டி வச்சுட்டா ராணி. தன்னை ராணின்னு தெரிஞ்சா ஒருவேளை இவங்க ஏற்றுக்க மாட்டாங்களோ என்னமோன்னுட்டு அரண்மனையிலேருந்து வரும்பொழுதே அவள் ஒன்றுமே போட்டுக்காம தான் வந்தா. அவளை அங்கே ரொம்ப நல்லா பார்த்துக்கிட்டாங்க, எல்லாரும் கண் போல பார்த்துக்கிட்டாங்க. அவள் நினச்சிக்கிட்டா, பொண்ணோ பிள்ளையோ எதுவாக இருந்தாலும் என்னுடைய கணவர் ஒரு வார்த்தை சொல்லியிருக்காரு, அந்த குழந்தையை வைத்து நம்முடைய தேசத்தை நம்மளுடைய ராஜ்யத்தை நீ மீட்க வேண்டும். அது எப்படி செய்வையோ எனக்கு தெரியாது, ஆனால் நம்மளுடைய ராஜ்யம் பகைவர்களுக்கு போய்விடக்கூடாது, இது ஒன்று தான் என்னுடைய கடைசி ஆசை அப்படின்னு சொல்கிறான் ராஜா. அதை மட்டும் அவள் நினச்சிக்கிட்டே இருக்கா. அவளுக்கு ஒரு ஆம்பளை பிள்ளை பிறக்குது. பிறந்த உடனேவே அந்த வேண்டுதலோட அவளும் கண்ணை மூடிடுறா. அந்த கிழவிக்கு ரொம்ப வருத்தம், இவ யாருன்னு சொல்லலை, என்னன்னு சொல்லலை, ஆனால் இப்படி ஒரு அழகான ஒரு குழந்தைய பெற்று போட்டிருக்காளேன்னு சொல்லிட்டு அந்த குழந்தையை எடுத்து குளிப்பாட்டி இந்த குழந்தைகளோடு சேர்ந்து அதையும் வளர்க்கிறாள். அந்த பையனும் வேடர் குல பையனை போல தலையில் கலர் கலராக ரெக்கையெல்லாம் சொருகிக்கிட்டு உண்டி வில்லை எடுத்துக்கிட்டு வேல் விம்மில் வில்ல எடுத்துக்கிட்டு அம்பை எடுத்துக்கிட்டு அவன் பாட்டு சுற்றிக்கிட்டு இருக்கான். ரொம்ப சந்தோஷமாக இருக்கான். அவனுக்கு தெரியாது யார் அப்பா அம்மான்னு தெரியாது, பாட்டி மட்டும்தான் தெரியும். இப்படி இங்கே அவன் வளர்ந்துக்கிட்டே இருக்கான். ஓடியே போச்சு பன்னெண்டு வருஷம். அவன் அந்த காட்டு வேடர்களோட இருக்கான். அவனுடைய ஐடென்டிட்டியும்பாங்களே, அவனுக்கு தான் யாருன்னு தெரியாது, தானும் இந்த குலத்தில் பிறந்தவன் தான் நினச்சி வளர்ந்துட்டு இருக்கான். ஆனால் அத்தனை வேடர்களுக்கு மத்தியிலே இவன் சந்திரனை போல பிரகாசிச்சாங்கிறது அது ராஜகலை அப்படின்னு சொல்லுவாங்களே, அவன் ஒரு ராஜா பிள்ளைங்கிறது பார்க்குறவங்களுக்கு தெரியும், மற்றவங்களுக்கு தெரியலை. இங்கே தேசத்தில் என்ன ஆச்சுன்னா, இந்த மந்திரி, ஒரு பழைய மந்திரிகள் அந்த பிரமுகர்கள் எல்லாரையும் கூட்டிக்கிட்டு ஒரு நாளைக்கு ரகசியமாக சொன்னால், நான் இந்த ராஜா ராணியை குதிரையில முன்னால் உட்கார வச்சு அழைச்சிட்டு போனதை பார்த்தேன், ரெண்டு பேரும் தப்பிச்சு போயிருப்பாங்க. ஆ இப்போ வந்து கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷம் ஆச்சு இல்லை, அப்போ ஒருவேளை அந்த ராணிக்கு குழந்தை பிறந்திருக்கலாம், அது பெண்ணோ பிள்ளையோ, அது எங்கே இருந்தாலும் நம்ம தேடி கண்டுபிடிச்சு அதுக்கு ராஜ்யத்தை வாங்கி கொடுக்கணும்னா நம்ம வில் வித்தை வாழ் பயிற்சி எல்லாம் அந்த குழந்தைக்கு கொடுக்கணும், அப்போதான் நம்ம ராஜ்யத்தை மீட்க முடியும். எனக்கு வந்து நான் ராஜாவுடைய உப்பை தின்றதற்காகவாவது நான் இதை செஞ்சே ஆகணும்னு சொல்லிட்டு, சரி நீங்கள் இந்த பக்கம் போங்க நான் அந்த பக்கம் போகிறேன் அப்படின்னு ஒத்தொத்தரையும் அனுப்பிச்சிட்டாரு. மந்திரி அனுப்பிச்சிட்டு அவர் ஒரு பக்கமாக இந்த பக்கமாக தான் குதிரை போச்சுன்னு சொல்லிட்டு அவர் குதிரையை எடுத்துக்கிட்டு போகிறாரு. தேடுறாரு தேடுறாரு தேடுறாரு, ஒன்றுமே தெரியல. அப்போது அங்கே ஒரு வேடன் வரான். ஏன்பா இங்கே வந்து ஏதான வீடெல்லாம் இருக்கா? ஆ இருக்கு சாமி, இங்கே தான் இருக்குது, நீங்கள் வாங்க, நீங்கள் யாருன்னு கேட்டபோது நான் ஒருத்தரும் இல்லை, வேற ஊருக்கு போய்கிட்டு இருக்கேன், இங்கே பசிக்குது, எனக்கு ஏதானு சாப்பிடணும் அப்படின்ன பொழுது இந்த கிழவியோட குடிசையை காட்டுறான். இவங்க தான் எங்கள் தலைவி அப்படின்ன உடனே இவர் போய் அந்த அம்மான்னு கூப்பிட்ட உடனேவே அந்த அம்மா வெளியில் வராங்க. அந்த பையனும் கூட வரான். இந்த பையனை பார்த்த உடனேவே மந்திரிக்கு நெஞ்சில் என்னமோ ஒரு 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 இனம் புரியாத ஒரு சந்தோஷம். பன்னெண்டு வருஷம் இந்த பையன் இப்போ பன்னெண்டு வயசில் நான் அழைச்சிட்டு போனேன்னாக்கா வில்வித்தை வாழ்வித்தையெல்லாம் கற்பிச்சிட்டேன்னாக்கா இவனை வந்து இளவரசனா பட்டம் சூட்டி இவனை வந்து போர் பண்ண சொல்லி ஜெயிக்க சொல்லலாம். இதுக்குள்ள கற்பனை ஓடுது அவருக்கு. அந்த கிழவி சொன்னா, ஐயா நீங்கள் யாரு, என்ன அப்படியே பார்த்துட்டு நிற்கிறீங்க அப்படின்ன பொழுது அவ சொன்னா, நான் இன்னொரு ஊருக்கு போய்கிட்டு இருக்கேன், எனக்கு பசிச்சுதுமா, அதுக்காக வந்தேன்னு. அவ தேனும் தினை மாவும் உருட்டி கையில் போடுறா. மா அமைச்சர் சாப்பிட்றாரு. இந்த பையன் யாரு அப்படின்ன பொழுது, எங்களுக்கு தெரியாதுங்க, ஒரு அம்மா வந்தாங்க, அவங்க யாருன்னு கூட சொல்லலை, அவங்க இந்த குழந்தைய பெத்ததுமே அவங்க இறந்துட்டாங்க, அவங்க எங்கேருந்து வந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியாது, அவங்கள பற்றிய ஒரு அடையாளம் இல்லை, அவங்க இது போட்டுட்டு இருந்தாங்கன்னு காட்டுறதுக்கு கூட ஒரு நகை கூட இல்லைங்க, அப்போலேருந்து நாங்கள் தான் இங்கே வளர்க்குறோம், இவன் என் பேரன்தான், இந்த வேடர் பசங்களோட ரொம்ப சந்தோஷமாக இருந்துக்கிட்டு இருக்கான், இவனையே அழைக்க அழைச்சிட்டு போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னு அவ கேட்குறா. மந்திரி சொல்கிறா, அப்படியெல்லாம் நான் நினைக்கல, ஆனால் இந்த பையன் யாருன்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமான்னு ஒரு வார்த்தை கேட்ட உடனே ஒத்துரும் எங்களுக்கு தெரியாது அப்படின்னா அந்த பையன் நிற்கும் போதே இந்த மந்திரி சொல்கிறார், நான் வந்து இந்த தேசத்து ராஜா, அவருடைய மந்திரி, ஒரு காலத்தில் பன்னெண்டு வருஷத்துக்கு முன்னால் பகைவர்கள்லாம் வந்த பொழுது ராணியை குதிரையில் உட்கார வச்சுக்கிட்டு அவர் போனதை பார்த்தோம். அப்போ அவர் நிறைமாத கர்ப்பிணி, இந்த பக்கமாக வந்ததுனால ஒரு வேளை இங்கே வந்திருப்பாங்களோன்னு நான் பார்க்கறதுக்காக வந்தேன், என்னுடைய சந்தேகம் ஊர்ஜிதமாயிடுத்து, இந்த மாதிரி தான் இருப்பார் அந்த ராஜா அவருடைய இளைய வயதில் அப்படின்ன உடனே இந்த பையன் பயப்படுவான். இல்லை இல்லை இல்லை, நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்க, நான் இந்த குலத்தை சேர்ந்தவன், நான் வேடுவ பையன்தான், நீங்கள் வேற யாரையோ நினச்சிட்டு பேசுறீங்க அப்படின்னுட்டான். அவர், நான் அப்படியெல்லாம் இல்லைப்பா, உனக்கு இப்படி சொல்லட்டுமா, என் கழுத்தில் ஒரு சங்கிலி இருக்குது, அதில் ஒரு லாக்கெட் மாதிரி இருக்கும், அதாவது மூடி போட்டிருக்கும், அதை திறந்து காட்டுறேன், அதை பார்த்தா உன்முகம் மாதிரியே தான் எனக்கு தெரியுது, நான் காட்டவா அப்படிங்கிற. அப்பெல்லாம் ஒரு ராஜ விஸ்வாசி அப்படின்னு சொல்லுவாங்க. தன்னுடைய ராஜாவுடைய படத்தை கூட அவங்க மெடலாக கழுத்தில் போட்டுப்பாங்க. எடுத்து காட்டுற போகிறது அந்த கிழவி சொல்கிற, ஆமாம் இதே முகம்தான் உனக்கு இருக்குது, நீ அந்த அம்மா அம்மனிக்கு தான் பிறந்தப்பா, நீ எங்கள் கூட்டத்தில் பிறக்கலப்பான்னு சொன்ன உடனே, சரி இப்போ நான் என்ன செய்யணுங்கிறீங்க, நான் உங்களெல்லாம் விட்டுட்டு எப்படி போவேன்னு அழ ஆரம்பிச்சிட்டான். அப்போது அந்த பாட்டி சொல்கிறா, பன்னிரெண்டு வயசு பையன் கண்ணீர் விடக்கூடாது, சின்ன குழந்தை அழலாம், நீ ஒரு ராஜாவுடைய ம மன்னனுடைய மகன் ஆகையினால அவர் சொல்கிறபடி கேளு, எங்களெல்லாம் மறந்துடு. அது எப்படி என்னால் மறக்க முடியும், நீங்கள்லாம் இவ்வளோ நாள் என்னை வளர்த்தீங்களே, உனக்கு எப்பப்போ வேணுமோ அப்போ நீ வந்து பார்க்கலாம், உனக்கு கடமைன்னு ஒன்று இருக்கு. அந்த கிழவி சொன்ன உடனே அமைச்சர் சொன்னார், இந்த ராஜா மனைவி கிட்ட சொன்னதையும் நான் கேட்டேன், உனக்கு ஒரு குழந்தை பிறக்கும், பொண்ணோ பிள்ளையோ அவளை அல்லது அவனை கொண்டு நீ இந்த ராஜ்யத்தை ஜெயித்து அந்த பழைய ராஜாவை ஓட்டி விட்டு அவனை தான் வந்து இங்கே ஆளணும், அப்போ தான் குடிமக்கள் சந்தோஷமாக இருப்பாங்க அப்படின்னு சொன்னதை நான் கேட்டேன். அதுக்கப்புறமா தான் அவங்க குதிரையில் போனாங்கன்ன உடனே கொஞ்சம் பிரிய மனம் இல்லாமல் அவன் இங்கே வந்தான். அவனுக்கு இதெல்லாம் ஒரே புதுசாக இருந்தது. இந்த நாட்டில் வந்து மந்திரி வீட்டில் இருந்து ரகசியமாக அவனுக்கு வாழ் வித்தை வில் வித்தை எல்லாம் சொல்லி கொடுத்து ஒரு நாளைக்கு அவன் நல்ல கட்ட அழகா அழகான வாலிபனா எல்லா வித்தையிலையும் தேர்ந்தவனாய் ஆக்கிட்டான். ஆன பிறகு இந்த அரசனிடம் போய் எதிர்த்து நீ போர் செய்வாயான்னு கேட்ட பொழுது தாராளமாக செய்வேன்னா. இவன் ஒரு சைன்யத்தை திரட்டி கொண்டு அங்கே இருக்கிற மக்களெல்லாம் இவன் கட்சி, அந்த வந்த ராஜாவுக்கு ஆட்கள் கம்மி, ஆக மொத்தம் போரிட்டு அந்த ராஜாவை ஓட்டி விட்டு இவனுக்கு மகுடாபிஷேகம் செய்தார்கள் அப்படிங்கிறது ஒரு வரலாறு. இது எதை போல இருக்கு? இது பாசிபிளா? இது நடக்குமா அப்படின்னா நடந்த கதை. இதெல்லாம் நடக்குமா அப்படின்னா எது போல தெரியுமா? ஒரு வண்ணத்து பூச்சி முட்டையிடுறது, ஒரு இலையோட பின்னால ஒரு முட்டையிடுறது, அதுவே பின்னால கூட்டுப்புழுவா கிரைசாலிஸ் அப்படிம்பாங்களே, கூட்டுப்புழுவா மாறி நாளடைவில் அது திருப்பி வண்ணத்து பூச்சியா எப்படி வருதோ அது போல இவன் எங்கேயோ காட்டுக்குள்ளே போய் கூட்டுப்புழுவாக இருந்து இப்போ ஒரு அழகான வண்ணத்து பூச்சியாக அவன் பறக்கிறான் அப்படின்னாக்க காலம், மனிதர்கள், இறையருள், இது மூணும் சேரணும். ஒரு மந்திரி வேணும், இறையருள் வேணும், நேரம் வேணும். இது மூணும் சேர்ந்ததுன்னா எந்த ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலும் வெற்றி நிச்சயம்.